விடுங்க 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 விடுங்க, பிடிக்க வேணாம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஆவி ஆனவரே, அன்பின் சும்மா விடுங்க. ஆனவரே, ஈப்புவாரும் இறங்கி வா எங்கள் ம. In Jesus' name, in Jesus' name. உன் நுகம் முறிக்கப்படுகிறது, உன் கட்டு முறிகிறது, வெளியேறு. உன் கட்டை அவிழ்க்கிறேன், உன் கட்டை அவிழ்க்கிறேன், உன் கட்டு அவிழ்கிறது. எழுப்புங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். உனக்குள்ள இருக்கிற பொல்லாத பிசாச உன்னோட நான் இப்போ பேசுகிறேன், உன்னோட நான் இப்போ பேசுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவை பார்க்கில் நீ பெரியவன் அல்ல, நீ பெரியவன் அல்ல. பாவலிய இயேசுவின் நாமத்தில் உன் கட்டுகள் அவிழ்கிறது, உன் கட்டு அவிழ்கிறது, உன் கட்டு அவிழ்கிறது. எந்த வழியாக இவனுக்குள் பிரவேசித்தாயோ அந்த வழியாக நீ வெளியேறு. பொல்லாத பிசாச. இவன் எந்தெந்த பலிபீடங்கள் மேலே, அந்நிய பலிபீடங்கள் மேலே பொல்லாத ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணினானோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எப்பொழுது நான் ஆணை எடுக்கிறேன், அந்த பலிபீடங்கள் மேலாக இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து இவனை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எழுப்புங்க. என்ன பேர்?
பாக்கியராஜா.
எங்கேருந்து வாரீங்க?
மாவடி அம்பு.
மாவடி வேன்பா. இப்போ எப்படி இருக்கு?
இந்த கொஞ்சம் லேசாக இருக்கு இப்போ.
எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை?
இருபது வருஷம்.
கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டார். நல்லா கையை தட்டி. இருபது வருஷம் பிசாசு, கர்த்தர் பெரியவர்.